Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல் அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஏழாம் பாசுரம் கற்றுக்கொள்வோம். கூடாரை கூடாரை வெல்லும் வெல்லும் சீர் கோவிந்தா சீர் கோவிந்தா உந்தன்னை உந்தன்னை பாடி பாடி பறை கொண்டு பறை கொண்டு யாம் பெறும் யாம் பெறும் சம்மானம் சம்மானம் நாடு புகழும் நாடு புகழும் பரிசினால் பரிசினால் நன்றாக நன்றாக சூடகமே சூடகமே தோள்வளையே தோள்வளையே தோடே தோடே செவிப்பூவே செவிப்பூவே பாடகமே பாடகமே என்றனைய என்றனைய பல்கலனும் பல்கலனும் யாமணிவோம் யாமணிவோம் ஆடை உடுப்போம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே அதன் பின்னே பால் சோறு பால் சோறு மூட மூட நெய் பெய்து நெய் பெய்து முழங்கை முழங்கை வழிவார வழிவார கூடியிருந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோ குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஏழாம் பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினால கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லி பகவானோடு ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் என்கின்றதான உயர்ந்த விஷயத்தை நாச்சியார் காட்டிக் கொடுக்கிறார். இருபத்தி ஏழாம் பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் தந்திருக்கிறோம். அதே போல திருப்பாவை முப்பதும் எளிய விளக்கத்துடன் என்னும் வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனும் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்திருக்கிறோம். தாங்கள் கேட்கலாம், அனுபவிக்கலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், அன்பர்கள் அனைவருக்குமே இதை பற்றி மிக தெளிவாக எடுத்துச் சொல்லி அவர்களும் கேட்கும்படி செய்யலாம். இருபத்தி ஏழாம் பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும். பொருள் உணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து பக்தி பூர்வத்தோடு உள தூய்மையோடு பாராயணம் செய்ய வேண்டும். பகவானுடைய திருநாமத்தை பாராயணம் செய்வதினாலே, கோவிந்த நாமத்தை சொல்லுவதினாலே, ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரங்களை சொல்லுவதினாலே நிச்சயமாக நல்ல வழி பிறக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.